செங்கல்பட்டு நகரில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் பொருட்டு நேதாஜி நகர் பகுதியில் புதிய பேருந்து நிலையம் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த பேருந்து நிலைய கட்டுமான பணிகளுக்காக செங்கல்பட்டு அடுத்த பொன் விளைந்த களத்தூர் பகுதியில் உள்ள ஏரியிலிருந்து மண் எடுத்துக்கொள்ள மாவட்ட ஆட்சியர் உத்தரவின் பேரில் மண் எடுக்கப்பட்டு வருகிறது. இதனை எஸ் ஆர் குரூப்ஸ் என்னும் நிறுவனம் ஜேசிபி இயந்திரம் மற்றும் லாரிகள் மூலம் மண்ணை எடுத்து புதிய பேருந்து நிலையத்திற்கு வைத்து வருகின்றனர். இந்நிலையில் ஏரியிலிருந்து எடுக்கப்படும் மண் பொன் விளைந்த களத்தூர் பகுதியைச் சேர்ந்த திமுக ஒன்றிய கவுன்சிலர் சின்னம்மாள் என்பவருக்கு சொந்தமான வயல்வெளியில் கொட்டப்பட்டு வருவதாக பொன் விளைந்தூர் கிராம நிர்வாக அலுவலர் செங்கல்பட்டு தாலுகா காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்துள்ளார். அதன் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு சென்ற செங்கல்பட்டு தாலுகா போலீசார் வயலில் ஏரி மண்ணுடன் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இரண்டு ஜேசிபிகள், இரண்டு லாரிகளை பறிமுதல் செய்து காவல் நிலையம் எடுத்து சென்றனர். மேலும் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த செங்கல்பட்டு தாலுகா போலீசார் திமுக ஒன்றிய கவுன்சிலர் சின்னம்மாளை கைது செய்தனர். தொடர்ந்து செங்கல்பட்டு குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் திமுக பெண் ஒன்றிய கவுன்சிலரின் உறவினர்கள் தரப்பில் கூறுகையில், கடந்த மூன்று நாட்களாக பொன் விளைந்த களத்தூர் கிராமத்தில் ஏராளமானோர் ஏரி மண்ணை வாங்கி வீட்டில் குவித்து வருவதாகவும், காவல்துறையினர் காழ்ப்புணர்ச்சி காரணமாக பெண் ஒன்றிய கவுன்சிலரை கைது செய்துள்ளதாகவும், ஏரி மண்ணை விற்பனை செய்தவர்களை விட்டுவிட்டு வாங்கியவர் மீது மண் திருட்டில் கைது செய்துள்ளதாக புகார் தெரிவித்துள்ளனர்.